Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு healthy ரெசிபி. இந்த வாழைத்தண்டை வச்சு ஒரு மோர்க்குழம்பு மாதிரி ஒரு டிஷ்ஷு, பூந்திலாம் போட்டு வாழைத்தண்டு பூந்தி போட்ட ஒரு மோர் குழம்பு, ரைஸ் கூட நல்ல டெட்லி காம்பினேஷன். இந்த வாழைத்தண்டை பொறுத்த மட்டுக்கும் வயிற்றில் உபாதை இருக்கிறவங்க, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு அருமருந்து இது. வாரத்தில் ஒரு நாள் எடுத்துருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். வாங்க அந்த டிஷ்ஷு இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் தனியா, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு. இந்த பொருள் எல்லாத்தையும் நான் ஏற்கனவே ஒரு பவுலில் போட்டு தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கேன். ஒன் ஹவர் மினிமம் ஊறணும். அது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு சிறு துண்டு இஞ்சி, இதெல்லாம் சேர்த்து அது கூடவே ஊற வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு டீஸ்பூன் அரிசி சேர்த்துருக்கேன். பார்த்தா தெரியும் அரிசியும் இருக்குது இதில். இது எல்லாம் ஒன் ஹவர் ஊறட்டும். ஒன் ஹவர் ஊறிடுத்துன்னா நமக்கு விழுமுனா அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஒன் ஹவராக நான் ஊற வச்சுருக்கேன். இது ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி வாழைத்தண்டு ஏற்கனவே நான் நறுக்கி வச்சுருக்கேன். பிகினர்ஸ்க்காக ஒரு துண்டு வச்சுருக்கேன். இந்த வாழைத்தண்டை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிட்டு இப்படி எடுத்தீங்கன்னா இந்த நார் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நார் இப்படி எடுத்துடலாம். இந்த மாதிரி இந்த நார் வந்துடும். இப்படி கட் பண்ணிங்கனாலே கடைசியில் எடுத்தீங்கன்னா இந்த நார் வருது பாருங்கள், அது அப்படியே எடுத்துருங்க. பார்த்தீங்கன்னா இந்த நார் ஒரு ஒரு துண்டும் கட் பண்ணும்போதே அந்த நார் ஈஸியாக எடுத்துடலாம். அந்த மாதிரி அந்த நாரை எடுத்துருங்க. இந்த மாதிரி எடுத்துருங்க பாருங்கள். இந்த இடத்துல அப்படி சுற்றினாலே வந்துடும் அந்த நார். இந்த மாதிரி இந்த நாரை எடுத்துடலாம். அப்படி எடுத்த நார் எடுத்ததை மறுபடியும் இந்த மாதிரி எவ்வளோ உங்களால் சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணிக்க. கட் பண்ணிட்டீங்களா? இதை மறுபடியும் இப்படி கிராஸாக வச்சு இதையும் இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வை. கட் பண்ண உடனே தண்ணியில் போட்டுருங்க. ஏற்கனவே நான் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இந்த ஒரு சின்ன பீஸ் மட்டும் உங்களுக்காக இப்போ கட் பண்ணி காமிச்சிங்க பாருங்கள். இந்த நார், இந்த நாரை பொறுத்த மட்டும் டக்கு டக்குன்னு வந்துடும். இந்த கட் பண்ண நாரை போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஃபோர்க்கை வச்சு இப்படி சுற்றினீங்கன்னா, இல்லை ரெண்டு குச்சி தென்னங்குச்சி வச்சுட்டு சுற்றினீங்கன்னா இந்த மாதிரி நார் வெளியில் வந்துடும். எக்ஸஸாக இருக்கிற நார் கூட வெளியில் வந்துடும். இந்த நார் இருந்தால் இதை சாப்பிட முடியாது. சவுக்கு சவுக்குன்னு வாயில் போய் ஒட்டும், இரிட்டேஷனாக இருக்கும் சாப்பிடும்போது. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுத்துருங்க. இப்போ நான் அந்த மாதிரி எடுத்து வச்சது தான் இது. நான் ஒரு கடாய் வச்சு கடாயில் தண்ணி வைக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். தண்ணி சுடட்டும். நம்மளோட தண்ணி நல்லா சுடுது. நான் அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம இந்த வாழைத்தண்டு இருக்குல்ல, இந்த தண்ணியிலேருந்து எடுத்து சேர்த்துருங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது இந்த வாழைத்தண்டு நல்லா சாஃப்டாக cook ஆகணும், நல்லா வெந்துடணும். அது வரைக்கும் வேக வைக்கும். நம்ம ஒரு நிம் ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம்ல, அதை வந்து மிக்சி ஜாரில் நான் சேர்த்துக்கிறேன். தனியாக, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகு, ஜீரகம், கடுகு, அரிசி, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, இஞ்சி எல்லாம் சேர்த்துட்டேன் அதில். அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய், துருவின தேங்காய். இதை வெண்ணெய் மாதிரி அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இது இந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. நான் எங்கிட்ட ஒரு அரை லிட்டர் தயிர் வச்சுருக்கேன். அரை லிட்டர் தயிர் எடுத்திருக்கேன். இது ரொம்பவும் புளிக்கலை, ரொம்பவும் பால் வாசனை இல்லை, மீடியமாக இருக்குது. தயிரை நல்லா அப்படி பீட் பண்ணிக்கோங்க. க்ரீமி ஸ்ட்ரக்சர் கொண்டு வந்துருங்க. அதை இந்த மாதிரி க்ரீமி ஸ்ட்ரக்சர் கொடுத்துட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் சமைக்க போகிறோமோ அந்த பாத்திரம், நான் வந்து அடி திக்காக இருக்கக்கூடிய, பாட்டம் திக்காக இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா இது லோ டு மீடியமில் தான் cook பண்ணணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஸோ இந்த பாத்திரத்துக்கு இந்த தயிரை மாற்றிடுறேன். இதில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு நான் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் வேணும்னா பார்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, இது கூட நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இருக்குல்ல, அந்த பேஸ்ட்டை சேர்த்துருங்க. இது சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. நான் என்ன பண்ணுறேன், இந்த மிக்சி இந்த தயிர் வச்ச பாத்திரத்தில் அலம்பி ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துறேன். வாங்க இப்போ கிச்சனுக்கு போகலாம். இப்போ நம்மளோட இந்த தண்டு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடுது. இந்த வேலையெல்லாம் முடிச்சு வரும்போது கரெக்டாக இது சாஃப்டாக வெந்துடுது. இன்னொன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள். என்ன பண்ணலாம், இதை சைடில் எடுத்து வச்சிடலாம். இப்போது நம்மளோட தயிர் பாத்திரம் இருக்குல்ல, அதை இதில் வைங்க. ஃப்ளேமை லோ டு மீடியம் வச்சுக்கோங்க. கைவிடாமல் கிளறின்னு வாங்க, ஏன்னா அடி பிடிக்கும். நடுவில் ஒரு பொங்கு வரணும், அது வரைக்கும் இதை கைவிடாமல் கிளறிண்டே இருங்க. கூடிமான மட்டுக்கும் திக் பாட்டம் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தை யூஸ் பண்ணுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இதே மாதிரி கைவிடாமல் பண்ணிகிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிருக்கும். அடி பிடிச்சதுன்னா டிஷ்ஷோட ஃப்ளேவரே மாறிடும். Maximum five to seven minutes தான், நடுவில் பொங்கு வர ஆரம்பிச்சிடும். நடுவில் ஒரு செகண்ட் ஒன்று ஒரு நிமிஷம் அப்படி கொஞ்சம் விட்டு விட்டு கூட பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் அடி பிடிக்காமல் பார்த்துக்கங்க.
நம்மளோட வேக வச்ச வாழைத்தண்டை இப்படி தண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டு வடிகட்டி தண்ணி இல்லாமல் வச்சுக்கோங்க. இந்த தண்ணி இருக்கட்டும், தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நடு பகுதியில் பொங்கிட்டு வருது பாருங்கள், உடச்சுன்னு வருது பாருங்கள், தெரியுதா? சைடில் இல்லாமல் நடுவில் இந்த ஏரியாவில் நல்லா பொங்கிட்டு வருது. ஒரு கொதி வரப்போகுது பார்த்தீங்களா? இப்போது நம்ம வேக வச்ச வாழைத்தண்டு சேர்த்துருங்க. வாழைத்தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடும். எனக்கு இது கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. நான் அந்த வாழைத்தண்டு வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணி இதுலேருந்து பாதி தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கலர், இந்த கன்சிஸ்டன்சி சரியாக இருக்கும். ஒரு அட்டகாசமான வாழைத்தண்டு போட்ட ஒரு மோர்க்குழம்பு. ஒரு கொதி வரட்டும், ஒரே ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வருது. நான் மார்க்கெட்டில் வாங்கினேன் காராபூந்தி வச்சுருக்கேன். இது வந்து மைல்டு காரம் இருக்கக்கூடிய ஒரு காராபூந்தி. நீங்கள் வாங்குகிற காராபூந்தி காரம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா இந்த பச்சை மிளகாலையும் காஞ்ச மிளகாயும் கம்மி பண்ணிக்க. இந்த காராபூந்தியை இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு கலர் கலரி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது இதுக்கு ஒரு தாளிப்பு. நம்ம வாழைத்தண்டு வதக்கணும்ல, அந்த கடாயை அலம்பிட்டு வைக்கிறேன். சூடாட்டும். நம்ம வச்ச கடாய் சுட்டெடுத்து நான் ஒரு இந்த ஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய், இதில் பிஞ்ச் வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு பிஞ்சு ஜீரகம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி. இப்போ நம்மளோட தாளிச்சதை சேர்த்து நம்மளோட வாழைத்தண்டு வச்சு செஞ்ச, வாழைத்தண்டையும் பூந்தி வச்சு செஞ்ச ஒரு மோர்க்குழம்பு, ஒரு அட்டகாசமான ரெசிபி தயாராகிடுது. ஃபைனலாக கொத்தமல்லி தூவிட்டு நம்மளோட பூந்தியை சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே இந்த மாதிரி போட்டு கொடுங்க. நம்மளோட மோர்க்குழம்பு, வாழைத்தண்டு வச்சு செஞ்ச ஒரு வாழைத்தண்டும் பூந்தியும் வச்சு செஞ்ச ஒரு மோர்க்குழம்பு, ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. நிச்சயமாக அது டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒயிட் ரைஸ் கூட கலந்து சாப்பிட்டு பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். ஸோ நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸலண்ட் ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.